தன்னோட குழந்தை தானே அப்படின்னு தூக்கி வச்சு அவரை உட்கார வச்சு ஸ்டூலில் உட்கார வச்சு குளிப்பாட்டுறது, இதெல்லாம் நான் கண்ட உண்மை. நான் நேரில் பார்த்ததை தான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஜஸ்ட் ஒரு சிம்ம ராசி பெண் மட்டும் இல்லை, குடும்பத்துக்காக வாழ்றவங்க தான் அந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன பெண்கள். அப்ப தந்தை மீது அதீத அன்பு இருக்கும். அப்ப மரணத்தின் போதும் ஒரு பெண்ணாக நான் வந்து சுடுகாட்டுக்கு போக முடியாது, இடுகாட்டுக்கு போக முடியாதுன்னு தடுக்கிறீங்களா? சரி, ஓகே. அண்ணன் தம்பி கைவிட்டா கூட அங்க இருக்கிற அந்த பூசாரியவோ அந்த அங்க அந்த ஈமச்சடங்கு செய்யற அந்த நபரை கூப்பிட்டு, அண்ணன் சாஸ்திர சம்பிரதாயங்கள் ஒரு பெண் அப்படிங்கிறதுனால என்ன அந்த கடைசி காரியங்களை செய்யக்கூடாதுன்ற நீதி இருக்கு, இருந்துட்டு போகுது. ஆனா எங்க அப்பா சகல மரியாதையோட வழி அனுப்பப்படணும் அப்படிங்கிறது நான் விரும்புறேன். அதுக்கு என்னென்ன செலவு ஆகுதோ, அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நான் தர்றேன். இன்று மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் என்னென்ன திதி வருதோ, என்னென்ன விஷயங்கள் அவர் செய்யணுமோ அதெல்லாமே. ஒரு பையனை பெத்திருந்தா, இல்லை பெத்த பையன் சரியா இருந்திருந்தா அவருக்கு என்னெல்லாம் மரியாதை கிடைச்சிருக்குமோ அதெல்லாம் பெண்ணாக நான் அவருக்கு அதை செஞ்சே தீரணுங்கிற உறுதியா இருந்து அதுக்கான எல்லா செலவையும் கொடுத்து கூட நின்று அது கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கக்கூடிய அத்தனை பெரிய ஆளுமை நிறைந்த பெண்மணி தான் ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண். அப்ப இத்தனை ஒரு வீரியம் உள்ள பெண்கிட்ட எவ்வளவு பெரிய வீராப்பும் எவ்வளவு பெரிய ஒரு அழுத்தமும் இருக்கும். ஜெயிக்கணும், வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும். யாரும் நம்மளை வந்து கீழ்மையா பாத்திரக்கூடாது, யாரும் நம்ம மீது இறக்கப்பட்டக்கூடாது. இப்படி போயிடுச்சு அவன் வாழ்க்கைன்னு யாரும் அவனை சொல்லக்கூடாது. நான் நல்லா இருக்கேன், நல்லா தான் இருப்பேன், எனக்கு நல்லதான் நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த உயர்ந்த பண்பு இந்த பொண்ணுங்கள்ட்ட இருக்கும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்கள்கிட்ட. ஒரு சிம்ம ராசி பெண், சிம்ம லக்னத்து பெண் ஒரு ஆண் இல்லை, ரெண்டு ஆண் இல்லை, 10 ஆண்களுக்கு சமம்.